பல்வேறு மாநிலங்கள்ல, பல்வேறு நாடுகள்ல நம்ம முருகன் ஆலயம் இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. லண்டன்ல இவ்வளோ பெரிய முருகன் ஆலயம் இருக்குன்னு உங்கள்ல எத்தனை பேத்துக்குங்க தெரியும்? ஆமாங்க, 1975கள்ல ஒரு சாதாரண தொண்டு நிறுவனமா ஆரம்பிச்சு நாள் போக நாள் போக மக்களுடைய பெரும் ஆதரவுனாலையும் நம்மளுடைய ஆன்மீகத்துடைய பெருமையை சொல்ற விதமா 1985கள்ல ஒரு மிகப்பெரிய முருகன் ஆலயம் லண்டன்ல ஈஸ்ட் ஹாம்ங்கிற ஒரு பகுதியில நிறுவப்பட்டதுங்க. அந்த இடம் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் தான் அதிகமாக வாழ்வாங்க. இந்த முருகன் ஆலயத்தை 1985ல தொடங்கினது மட்டும் இல்லாம 2005ல வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய கோபுர கட்டிடக்கலையின்படி அந்த கோபுரத்தை வச்சு தென்னிந்திய கோபுர கலை கட்டிடத்தின்படி இதுல மிகப்பெரிய கோபுரம் வச்சு அழகா வடிவமைச்சிருக்காங்க 2005ல. இந்த முருகனை தரிசிக்க 10,000 பேருக்கு மேல தமிழ் மக்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஊர்லலாம் எப்படி நம்ம கொண்டாடுறோமோ கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம், பங்குனி உத்திரம்னு என்னென்ன விசேஷங்கள், சூரசம்ஹாரத்திலிருந்து ஆரம்பிச்சு திருக்கல்யாணம் வரைக்கும் என்னென்னலாம் நம்ம பண்ணுவோமோ அது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திலையுமே நடைபெறுங்க. இந்த முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா இருக்குதுன்னா அந்த ஆலயத்தினை நான் காட்டுவதற்கான வழிவாய்ப்பினை அந்த ஆண்டவனே நமக்கு தேடி தருவான் நிச்சயமாக. அது மட்டும் இல்லைங்க, இங்கள் வரக்கூடிய பக்தர்கள் யாருமே பசின்னு போகக்கூடாதுன்னு அந்த இடத்துல டெய்லியுமே காலை மாலைன்னு அன்னதானம் கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க.
டெய்லியுமே காலை மாலைன்னு அன்னதானம் கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அல்ல வாரி கொடுப்பவர் வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
அல்லல்ல வாரி கொடுப்பவர் நம் முருகப்பெருமான். வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.